நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 35. ஒரு காலத்தில் 500 கூடம்தான் உலகிலேயே மிகப்பெரிய அறையாக விளங்கியது. மொத்த கான்சிலியோ மேஜியோருக்குமான சந்திப்பு கூடமாக 1494இல் கட்டப்பட்ட இது அந்த குடியரசின் பிரதான அவையை சேர்ந்த 500 பேரின் காரணமாகவே இந்த பெயரை பெற்றிருந்தது. சில வருடங்களுக்கு பின்னர் முதலாம் காசிமோவின் உத்தரவுப்படி அந்த அறையானது புதுப்பிக்கப்பட்டு பெரிதாக்கப்பட்டது. இத்தாலியின் மிகுந்த அதிகாரம் பெற்ற மனிதரான முதலாம் காசிமோதான் திட்ட மேற்பார்வையாளராகவும் கட்டிடக் கலைஞராகவும் ஜியார்ஜியோ வேசாரியை நியமித்தார். பொறியியலில் மிகுந்த நிபுணத்துவம் பெற்றிருந்த வேசாரி அசலான கூரையை உயர்த்தி அமைத்ததுடன் அந்த அறையின் நாலா பக்கத்தில் இருந்தும் ஒளியை உள்ளே வரும்படி செய்திருந்ததால் அந்த அறை புளோரன்ஸின் மிக சிறந்த கட்டமைப்பாக, சிற்பமாக, ஓவியமாக, நேர்த்தி மிக்க காட்சி அறையாக உருவாகியிருந்தது. லெங்டனுக்கு அந்த தளத்தில் இருப்பதிலேயே இந்த அறைதான் முதலில் கண்ணை கவரும் அறையாக இருந்தது என்பதுடன் இது சாதாரண இடம் அல்ல என்று கூட அவர் சொல்வார். கருப்பு சட்டத்திற்கு மேலாக செந்நிற கற்பாலங்கள் போடப்பட்டிருந்த அது 12,000 அடி நீளத்திற்கு விரிந்து உறுதி, திண்மை மற்றும் சமநிலையை உருவாக்கியிருக்கிறது. அந்த அறையின் ஒரு ஓரமாக லெங்டன் தன் பார்வையை திருப்பினார். அங்கே 6 உறுதியான சிற்பங்கள், ஹெர்குலிஸின் பணியாளர்கள் சுவற்றோடு ஒரு படை அணியைப் போல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. லெங்டன் எப்பொழுதும் ஹெர்குலிஸ் மற்றும் தியோமெத்திஸ் சிற்பத்தை வேண்டுமென்றே தவிர்த்து விடுவார். அந்த சிற்பங்களின் நிர்வாண உடல்கள் அசௌகரியமான மல்யுத்த போட்டியில் காட்சியில் ஒன்றுடன் ஒன்று பிணைத்திருக்கும். அதன் நிலை லெங்டனை எப்பொழுதுமே முகம் சுளிக்க வைக்கும். மைக்கேல் ஏஞ்சலோவின் ஜீனியஸ் ஆஃப் விக்டரி கண்களுக்கு இதமானது. அது வலப்பக்கத்தில் தெற்கு சுவற்றில் இருந்த மைய மண்டபத்தை ஆக்கிரமித்திருந்தது. ஏறக்குறைய 9 அடிகள் உயரம் இருக்கும் இந்த ஓவியம் மிக மிக அடிப்படைவாதியான இரண்டாம் போப் ஜூலியஸின் கல்லறையாக திட்டமிடப்பட்டிருந்தது. வாடிகனின் ஓரின சேர்க்கை நிலைப்பாட்டை வைத்து பார்க்கையில் இந்த சிற்பத்தை தான் லெங்டன் எப்போதுமே முரண்பாடு மிகுந்த ஒன்றாக கருதி வந்திருக்கிறார். அந்த சிற்பம் டோமாசோ டெய் கேவலரி என்பவரை சித்தரித்தது.
இந்த இளைஞரைதான் மைக்கேல் ஏஞ்சலோ தன் வாழ்நாளின் பெரும் பகுதியில் காதலித்து வந்திருக்கிறார். இவருக்காக தான் அவர் 300 சோனாட்டாக்களை இயற்றியிருக்கிறார். நான் இங்கு வராமல் இருந்திருப்பது எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது என்று அவருக்கு அருகில் இருந்தபடி கூறிய சியானாவின் குரல் சட்டென்று அமைதியாகவும் மரியாதைக்குரியதாகவும் மாறியிருந்தது. இது மிகவும் அழகாக இருக்கிறது. லெங்டன் அதை ஆமோதித்தார். இந்த இடத்திற்கு முதல் முதலில் வந்ததை நினைவுபடுத்திக் கொண்டார். உலகின் மிக பிரபலமான பியானோ இசைக்கலைஞர் மெரிலி கேமலின் கிளாசிக்கல் இசை நிகழ்ச்சி இங்குதான் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மகாபிரபுவுடன் பார்வையாளர்களும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தனி அரசியல் கூட்டம் நடைபெறுவதற்காக கட்டப்பட்ட அந்த பெரிய கூடத்தில் இப்போதெல்லாம் பிரபல இசைக்கலைஞர்களின் நிகழ்ச்சிகள், விரிவுரைகள் மற்றும் விழாக்கால இரவு விருந்துகள் நடைபெறுகின்றன. தன்னுடைய தனி அறையாக வைத்திருந்த முதலாம் காசிமோ அதனை சிஇஓக்களும் ஃபேஷன் மாடல்களுடனும் பகிர்ந்து கொள்வதை பற்றி என்ன நினைத்திருப்பார் என்று லெங்டன் சில நேரங்களில் யோசித்து பார்ப்பதுண்டு. சுவர்களை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் சுவரோவியங்களை நோக்கி லெங்டன் தன் பார்வையை திருப்பினார். விசித்திரமான வரலாற்றில் லியோனார்டோ டாவின்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு பரிசோதனை ரீதியான ஓவிய யுத்தியானது உருகும் மகா படைப்பில் தோல்வியில் முடிவடைந்த கதையும் அடங்கியிருக்கிறது. இங்கே கலை ரீதியான போட்டியும் நடந்திருக்கிறது. அதாவது பியாரோ சொடார்னிக்கும் மாக்கியா வெல்லிக்கும் இடையில் மறுமலர்ச்சி கால டைட்டன்களான மைக்கேல் ஏஞ்சலோ மற்றும் லியோனார்டோவின் ஓவியங்களை இதே அறையில் நேரெதிர் சுவர்களில் வைப்பது என்ற போட்டி. இருப்பினும் லெங்டன் இன்று அந்த அறையின் மற்ற வரலாற்று விசித்திரங்களில் அதிக கவனத்தை செலுத்தினார். செர்காட்ரோவா. இதில் எது வேசாரி என்ற சியானா சுவரோவியங்களை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். ஏறக்குறைய எல்லாமும் தான் என்றார் லெங்டன். இந்த அறையை புதுப்பிப்பதன் ஒரு பகுதியாக வேசாரியும் அவருடைய உதவியாளர்களும் இதில் உள்ள அனைத்தையும், அதாவது அசலான சுவரோவியங்கள் முதல் புகழ்பெற்ற தொங்கும் கூரையை அலங்கரிக்கும் 39 வலுவான சட்டங்கள் வரை மறுமுறை தீட்டினார்கள் என்பதும் லெங்டனுக்கு தெரியும். ஆனால் இங்கிருக்கும் இந்த சுவரோவியம் என்ற லெங்டன் தனது வலது பக்கமாக இருந்த சுவரோவியத்தை சுட்டிக்காட்டினார். நாம் இதை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். வேசாரியின் மார்சியோனோ போர். அந்த போரின் இராணுவ மோதல் காட்சி மிகவும் பிரம்மாண்டமானது. 55 அடி நீளமும் 3 தளங்கள் உயரமும் கொண்ட ஓவியம்.
அது பழுப்பு மற்றும் பச்சை நிறங்களால் ஆன சிவப்பு வண்ண சாயல்களால் வரையப்பட்டிருந்தது. வீரர்கள், குதிரைகள், ஈட்டிகள் மற்றும் கொடிகள் என அனைத்துமாக அமைதி தவழும் மலைப்பகுதியில் மோதிக்கொண்டிருக்கும் கண்கொள்ளா வன்முறை காட்சி. வேசாரி வேசாரி, சியானா முணுமுணுத்தாள். இங்குதான் எங்கேயோ அவருடைய ரகசிய செய்தி ஒளிந்திருக்கிறது. பாதி கண்களை மூடியபடி அந்த பெரிய சுவரோவியத்தின் மேல் பகுதியை நோக்கி தலையாட்டிய லெங்டன், வேசாரி தன்னுடைய ரகசிய செய்தியான செர்கோட்ராவை எழுதி வைத்திருக்கும் குறிப்பிட்ட பச்சை நிற போர்க்கொடியை கண்டுபிடிக்க முயற்சித்துக் கொண்டிருந்தார். இங்கிருந்து பைனாகுலர் இல்லாமல் பார்ப்பது மிகவும் கடினம் என்ற லெங்டன் ஒரு இடத்தை குறிப்பிட்டு காட்டி, ஆனால் மேலே உள்ள இந்த மத்திய பகுதியில் மலைப்பகுதியில் உள்ள இரண்டு பண்ணை வீடுகளுக்கு கீழே பார்த்தால் ஒரு சிறிய பச்சை நிற கொடி தெரியும். எனக்கு தெரிகிறது என்றாள் சியானா. வலது பக்க மூலையை சுட்டிக்காட்டிய அவள் துல்லியமாக சரியான இடத்தை காட்டினாள். லெங்டன் தன்னுடைய கண்கள் அப்பொழுது இளமை துடிப்புடன் இருந்திருக்கலாம் என்று நினைத்து கொண்டார். அந்த சுவரோவியத்தின் மேல் பகுதியை நோக்கி இருவரும் நடந்தனர். லெங்டன் அதனுடைய பிரம்மாண்டத்தையே உற்று பார்த்து கொண்டிருந்தார். இறுதியாக, அதோ அவை அங்கே இருக்கின்றன. ஒரே ஒரு பிரச்சனை என்னவென்றால் அவை ஏன் அங்கே இருக்கின்றன என்பது லெங்டனுக்கு உறுதியாக தெரியாததுதான். அவர் சில கணங்களுக்கு அமைதியாக நின்றிருந்தார். வேசாரியின் மகா படைப்பில் இருந்த துல்லிய தன்மையை உற்று பார்த்து கொண்டிருந்தார். நான் தோற்று போனால் எல்லோரும் மரணிப்பார்கள். அவர்களுக்கு பின்னால் ஒரு கதவு கீறிச்சிட்டு திறந்தது. உள்ளே நுழைந்த அந்த தளத்தின் காப்பாளன் ஒன்றும் புரியாமல் பார்த்தான். சியானா அவனை நட்புடன் நோக்கினாள். ஒரு கணம் அவர்களை பார்த்த அவன் கதவை மூடினான். நமக்கு அதிக நேரமில்லை ராபர்ட் என்ற சியானா அவரை அவசரப்படுத்தினாள். நீங்கள் யோசித்தாக வேண்டும். இந்த ஓவியத்தில் உங்களுக்கு ஏதாவது இருக்கும் போல தெரிகிறதா? ஏதாவது நினைவில் இருக்கிறதா? லெங்டன் தங்களுக்கு மேல் இருந்த அந்த குழப்பமான போர்க்கள காட்சியை ஆராய்ந்து கொண்டிருந்தார். மரணத்தின் கண்களுக்கு மட்டும்தான் உண்மை புலப்படும். இந்த ஓவியத்தில் மரணம் அடைந்த ஒருவனின் கண்கள் வேறு ஏதேனும் ஒரு தடயத்தை வெறுமனே உற்று நோக்கிக் கொண்டிருக்கும்படி இருக்குமா என்றும் லெங்டன் யோசித்தார். அல்லது அது இந்த அறையில் வேறு எங்காவது இருக்குமா?
துரதிருஷ்டவசமாக அந்த சுவரோவியத்தில் டசன் கணக்கான இறந்த உடல்கள் கிடந்தன. அவற்றில் எதுவுமே குறிப்பிட்டு சொல்லக்கூடியவை அல்ல. இறந்த உடல்களின் எந்த கண்களும் குறிப்பிட்டு எதையும் நோக்கும்படியாக இல்லை. மரணத்தின் கண்களுக்கு மட்டும்தான் உண்மை புலப்படுமா? ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு உள்ள இணைப்பு கோடுகளை கற்பனை செய்து பார்த்த அவர் அப்படியான வகையில் ஏதேனும் ஒரு உருவம் தோன்றுமா என்றும் நினைத்தார். ஆனால் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. தன்னுடைய நினைவின் ஆழத்தை அதிவேகமாக தோண்டி பார்த்ததில் லெங்டனின் தலையில் மீண்டும் வலி பின்னி எடுத்தது. கீழே எங்கேயோ இருந்து வெள்ளி நிற கேசம் கொண்ட பெண்ணின் குரல் முணுமுணுத்துக் கொண்டே இருந்தது. தேடு, அது உனக்கு கிடைக்கும். எதை கண்டுபிடிக்க வேண்டும்? லெங்டனுக்கு கத்த வேண்டும் போல் இருந்தது. வலுக்கட்டாயமாக தன் கண்களை மூடிக்கொண்டு மெதுவாக மூச்சுவிட்டார். தன்னுடைய தோள்களை சில தடவை முறுக்கிய அவர் எல்லாவித நினைவார்ந்த சிந்தனைகளில் இருந்தும் விடுபட்டு தன்னுடைய ஆழ்மன உணர்வை தட்டும் நம்பிக்கையில் முயற்சித்துக் கொண்டிருந்தார். வெரி சாரி, வே சாரி, செர்காட்ரோவா. மரணத்தின் கண்களுக்கு மட்டுமே உண்மை புலப்படும். அவருடைய ஆழ்மனம் அவர் சரியான இடத்தில்தான் நிற்கிறார் என்று எந்தவித சந்தேகமும் இன்றி கூறியது. அது ஏன் என்று இன்னமும் சரியாக தெரியாத நிலையில் தான் இங்கே எதை தேடி வந்தோமோ அதை கண்டுபிடிக்க இன்னும் சில கணங்கள் தான் இருக்கின்றன என்று அவருடைய உள் உணர்வு சொன்னது. தனக்கு முன்பாக இருந்த டிஸ்பிளே கேஸில் இருந்த சிவப்பு வெல்வெட் நிற பேண்ட் மற்றும் மேலாடையை வெறுமனே உற்று பார்த்து கொண்டிருந்த ஏஜென்ட் ப்ரூடர் தன்னுடைய சுவாசத்துடன் சேர்த்து சாபத்தையும் வெளியிட்டார். அவருடைய SRS குழுவானது அந்த காஸ்டியூம் கேலரி முழுவதையும் தேடிவிட்டது. லெங்டனையும் சியானா புரூக்ஸையும் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. கண்காணிப்பு மற்றும் உதவிப்படை SRS, surveillance and response support. அவர் கோபத்துடன் நினைத்து கொண்டார். இந்த காலேஜ் ப்ரொஃபசர் எப்பொழுது SRS குழுவிடம் இருந்து தப்பித்தார்? அவர்கள் எங்கேதான் போய்விட்டார்கள்? அந்த வழி மூடப்பட்டது என்றான் அவருடைய ஆட்களுள் ஒருவன். அவர்கள் தோட்டங்களில் இருப்பதற்குத்தான் வாய்ப்பிருக்கிறது. இது தர்க்க ரீதியாக தெரிந்ததால் லெங்டனும் சியானாவும் வெளியேறுவதற்கு வேறு வழியை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்ற உணர்வுக்கு புரூடர் ஆட்பட்டார்.
ட்ரோனை மீண்டும் பறக்க விடுங்கள் என்று விளாசினார் புரூடர். இந்த சுவர்களுக்கு அப்பாலும் தேடுதலை விரிவாக்குமாறு உள்ளூர் அதிகாரிக்கு சொல்லுங்கள். இழவெடுத்தவர்கள். அவருடைய ஆட்கள் சென்ற பின்னர் போனை எடுத்த புரூடர் பொறுப்புக்கு உரியவரை அழைத்தார். நான் புரூடர் என்றார் அவர். நமக்கு ஒரு தீவிர பிரச்சனை உருவாகியிருக்கிறது. உண்மையில் நிறைய பிரச்சனைகள்.